வணக்கம். Fake buyer எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பலர் கேட்பாங்க. இப்போ நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு PDF release ஆகிருக்குது. ஏகப்பட்ட fake buyers வந்து அதில் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இம்போர்ட்டிங் கம்பெனிஸோட நேம்ஸை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்த உடனே பெரிய ஷாக். யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை பல வகையில் ஏமாற்றிருக்காங்க. பணமே தரல, இல்லை கமிட்மெண்ட் ஹானர் பண்ணல, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லி நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இந்த PDF வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட் ஆஃப் இம்போர்ட்டர்ஸை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அனுமார் வால் மாதிரி நீண்டிட்டே போகுது. அதில் ஒரு 4-5 இம்போர்ட்டிங் கம்பெனிஸ் வந்து எனக்கு ஏற்கனவே அறிமுகமான கம்பெனிஸ். எப்படி அறிமுகம்னு சொல்லி கேட்டால் நம்மக்கிட்ட கன்சல்டேஷன் வருவாங்க. யார் கன்சல்டேஷன் EXPORT பண்ணுறதுக்கு முன்னாடி வரா, எல்லாம் அடிபட்ட பிறகு தான் வர்றாங்க. சார் இந்த மாதிரி நான் குட்ஸ் அனுப்பிச்சேன், இந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சேன், பணமே வரல, ஆல் அப்ஸ்காண்டு, ஃபோன் பண்ணால் இமெயில் பண்ணால் ரிப்ளையே கொடுக்குறதில்ல, இந்த மாதிரிலாம் வந்து வருவாங்க. அப்படி அவங்க சொன்ன ஒரு 4-5 கம்பெனிஸு எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் என் கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சு. ஸோ இந்த பையர்ஸ்ட்டை நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இல்லாமல் போகலை, இந்த கம்பெனிஸ் அப்படியே இருக்குது. இவங்க இதே பிஸ்னஸில் இருக்காங்க, ஆனால் இந்தியாவுக்கு வெளியில் இருக்காங்க. அதனால் இந்தியன் கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த கம்பெனிஸில் ஏமாந்த பல இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்காக அவங்களுக்கு இந்த கம்பெனிஸ்லேருந்து பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்திய அரசு சில முயற்சிகள் எடுக்குது. அதுக்கு சில இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு படி சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் மூலியமாக நம்ம அரசு வந்து அதுக்கான முயற்சிகள் எடுக்காங்க. ஸோ இதில் எவ்வளவு பணம் வரும், வருமா வராதா, எப்போ வரும், இதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. ஆனால் வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏதாவது என்கொயரிஸ் வந்ததுன்னா நாம் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அது ஒரு பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த பேஜில் பிடிஎஃபாக நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கும் இந்த கம்பெனிஸ்க்கும் இன்றைக்கி சம்மந்தம் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து புதுசு புதுசாக ஏற்றுமதியாளர்கள் எங்கெங்கே லிஸ்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்கள ஃபிஷிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இதை வந்து உங்கள் ஆஃபீஸில் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டினாலும் சரி, இல்லை ட்ரைவில் போட்டு வச்சாலும் சரி, எந்த ஒரு புது என்கொயரி வந்த உடனே அந்த கம்பெனி நேமை இந்த லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸில் செக் பண்ணி இதில் இருக்குதா இல்லையாங்கிறத ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ரிப்ளை கொடுங்க. ஓகே, இந்திய ஏற்றுமதியாளர்களை ஏமாற்ற காத்திருக்கும் இறக்குமதியாளர்களின் பட்டியல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.